Jai Sriram. மா கங்கா டூரிசத்தில் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி காஷி யாத்திரை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு காஷி யாத்திரையோட இரண்டாவது நாளில் இருக்கோம். நைமிஷாரண்யத்தில் இருக்கக்கூடிய ருத்ரகுண்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்பி அயோத்தியாவுக்கு போக இருக்கிறோம். தொடர்ந்து மா கங்கா டூரிசத்தில் வரக்கூடிய வீடியோவை பார்த்து நீங்களும் யாத்திரைகளுக்கு வந்த பலனை அடைங்க. ஜெய் ஸ்ரீராம்.
மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.
நம்ம வந்து இன்னைக்கு நைமிஷாரண்யத்தில் ருத்ரகுண்ட், இங்கே வந்து சிவபெருமான் வந்து இங்கே இருக்காரு.
பைரவர் போறார்.
எல்லா இடத்துலையுமே எங்கெங்கெல்லாம் விஷ்ணு இருக்காரோ அங்கெல்லாம் சிவன் இருப்பாரு, எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ அங்கே விஷ்ணு நிச்சயமா இருப்பாரு. இது என்னதான் நம்ம வந்து பெருமாள் உகந்த இடம் அப்படின்னு சொன்னாலும் இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பா வரணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள நீருக்குள்ள ஆக்சுவலா இப்ப மழையெல்லாம் பேஞ்சிருக்கனால தண்ணி இங்க வரைக்கும் வந்திருக்கு.
ஓ
நந்தியை தாண்டி நம்ம ஒரு 10 படி கீழே இறங்கி போனாதான் அங்கதான் ரிவர் இருக்கும். நந்தியை தாண்டி ஒரு 10-20 படி இறங்கி போய் அங்கதான் வந்து நம்மளுக்கு ரிவர் இருக்கும். இப்ப வாட்டர் மழை பெஞ்சனால மேல வரைக்கும் வந்திருக்கு தண்ணி. இப்ப நம்ம அங்க அதுக்கு மேல போக முடியாது. உள்ள படியில இறங்கி போனா உள்ள வந்து சிவலிங்கம் இருக்கு, உள்ள இருக்கு.
ஓ
அது வந்து இப்ப வரைக்குமே ரொம்ப விசிபிளா, ரொம்ப தண்ணி கம்மியா இருந்தா மட்டும்தான் விசிபிளா தெரியும். இங்க என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த சிவனுக்கு வந்து இங்க பழங்கள்லாம் விற்கிறாங்க இல்லையா, இந்த பழங்கள் வாங்கி அர்ப்பணம் பண்ணுவாங்க, நீருக்குள்ள போடுவாங்க. நீருக்குள்ள போடும்போது 1-2 பழ, பொதுவா வந்து இலை வந்து நம்ம வந்து தண்ணியில போட்டோம் அப்படின்னா மிதக்கும். இங்க வந்து டைரக்டா உள்ள போயிடுது, சிவன் வந்து வாங்கிக்கிறாரு அப்படின்னு நம்பப்படுது. ஸோ ஃப்ரூட்ஸுமே 1-2 ஃப்ரூட்ஸ் மட்டும் மேலே வருது. அந்த ஃப்ரூட்ஸ் வந்து சிவன் வந்து நம்மளுக்கு பிரசாதமா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரூட்ஸை நம்ம எடுத்துப்போம். அதே மாதிரி பால் வந்து ஊற்றும் போது பொதுவாக பால் ஊத்துறோம்னா படர்ந்து போகும் இல்லையா, இங்க வந்து டைரக்டா உள்ள போகுது, சிவன் வாங்கிக்கிறாரு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு பிளேஸ். நல்லா மனசார சிவபெருமானை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த யாத்திரையை வந்து நல்லபடியா சம்பூர்ணம் பண்ணி வைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். மேலும் மேலும் நிறைய யாத்திரைகள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். Her her Mahadev.
Har Har Mahadev.
அங்க நீங்க அங்க சும்மா அங்க இருந்தே இப்படி தண்ணி எடுத்து சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து இங்க சிவலிங்கம்லாம் இருக்கு, அங்க ஊத்தி அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ராம் ஜென்ம பூமியில குப்தார் காட்டுக்கு வந்திருக்கோம். குப்தார் காட்டுல போன தடவை வந்ததுக்கும் இந்த தடவை வந்ததுக்கும் வாட்டர் லெவல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்பதான் ராம் ஜென்ம பூமிக்கு வந்தோம். எப்பயுமே ராம் ஜென்ம பூமிக்கு வந்தோடனே முதல்ல நம்ம வரக்கூடிய இடம் வந்து குப்தார் காட். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய் ஹர ஹர போலே நம சிவாய் நம சிவாய ஓம் நம சிவாய் ஹர ஹர போலே நம சிவாய் கங்காதராய் சிவ கங்காதராய் ஹர ஹர போலே நம சிவாய் கங்காதராய் சிவ கங்காதராய் ஹர ஹர போலே நம சிவாய் ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் ஹர ஹர போலே நம சிவாய் விஸ்வேஸ்வராய் சிவ விஸ்வேஸ்வராய் ஹர ஹர போலே நம சிவாய் விஸ்வேஸ்வராய் சிவ விஸ்வேஸ்வராய் ஹர ஹர போலே நம சிவாய் ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் ஹர ஹர போலே நம சிவாய் கோட்டீஸ்வராய் சிவ கோட்டீஸ்வராய் ஹர ஹர போலே நம சிவாய் கோட்டீஸ்வராய் சிவ கோட்டீஸ்வராய் ஹர ஹர போலே நம சிவாய். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. ராமர் வந்து கடைசியா அபிஷேகம் பண்ண சிவலிங்கம். ராமநாமத்தையும் இங்க சொல்லுவோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சரஸ்ரநாம தத்துல்யம் ராம நாமவராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சரஸ்ரநாம தத்துல்யம் ராம நாமவராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சரஸ்ரநாம தத்துல்யம் ராம நாமவராணனே. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. குப்தார் காட்டில் கீழே வந்து சிவலிங்கம் இருக்குது. நம்ம பார்த்துருப்பீங்க நம்மளோட வீடியோஸில் சிவலிங்கம் இருக்கு இல்லையா? அதுக்கு அப்படியே மேலே வந்து ஒரு ஆலயம் இருக்குது. பழமை மாறாத ஒரு கட்டடம், ஒரு ஆலயம். ராமர், லக்ஷ்மணன், சீதா, பரதன், சத்ருக்னன் அப்படின்னு குடும்பமாக இங்கே இருக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். சாலிகிராம மூர்த்திகள்லாம் இங்கே நிறையா இருக்கும். கோடி ஜென்ம சுகிருத்தம், நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அயோத்தியாவில் ராம ஜென்ம பூமியில் குப்தார் காட்டில் நம்ம இப்போ இருக்கோம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ராம்லல்லா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ராமரை தரிசனம் பண்ண போறோம். ஜெய் ஸ்ரீராம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி கனகபவன். எங்க ராமரும் சீதாவும் திருமணமாகி வந்தாங்களோ அந்த இடம். கைகேயி மகாராணி கொடுத்த பரிசு, சீதாக்கு கைகேயி மகாராணி கொடுத்த பரிசு. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அவர் சூரிய குல திலகம்ல, அதனால அந்த சூரியனோட வாகனத்தை வச்சிருக்காங்க பாருங்க. இங்க ஃபுல்லா ராமாயணத்தை வந்து போர்ட்ரே பண்ணிருப்பாங்க ஃபுல்லா. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். நம்மளோட யாத்திரையில இன்னைக்கு இரண்டாவது நாள்ல இருக்கோம். அயோத்தியா ராம்லல்லாவை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். பொதுவா அயோத்தியா காஷிக்கு போய் தரிசனம் பண்ணும்போது மனசுல இருக்கக்கூடிய பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, இங்க இந்த அயோத்தியா யாத்திரை பண்றதோட மெயின் நோக்கமே நம்ம கண்ணால பார்த்து இன்பம் அடைஞ்ச இந்த விஷயத்த எத்தனையோ பேரால வந்து பார்க்க முடியாம இருக்காங்க. அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து தரிசனம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மெயின் நோக்கத்துலதான் இந்த மா கங்கா டூரிசமே ஆரம்பிச்சது. அப்படி இன்னைக்கு கூட்டிட்டு வந்து தரிசனம் பண்ணி வச்சவங்க எல்லாருமே அத்தனை ஆனந்தமா இருந்தாங்க. அவங்க கண்ணுல அந்த ஆனந்தத்தை பார்க்கும்போதுதான் மனசுக்கு அத்தனை ஆத்ம திருப்தியா இருக்கும். அந்த வகையில எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமா ராமர் தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னு வெயிட்டிங் ஹால்ல உட்கார்ந்துருக்காங்க. ராமருடைய தரிசனம் மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவா அமைஞ்சிச்சு. அதே மாதிரி நாளானைக்கு காசியில விஸ்வநாதர் தரிசனமும் நல்லபடியா அமையும் அப்படின்னு நம்புறோம். தொடர்ந்து மாகங்கா டூரிசத்துல வரக்கூடிய வீடியோவை பார்த்து எத்தனையோ பேரால யாத்திரைக்கு வர முடியாம இருக்கும். வீட்டுல இருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க எல்லாருமே சீக்கிரமா யாத்திரைக்கு வரணும். ஒருவேளை வயது முதிர்ச்சி காரணமா யாத்திரைக்கு வர முடியாம இருக்கிறவங்க எல்லாருமே ராமருடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம் சரணம். ஜெய் ஸ்ரீராம். தர்ஷன் எப்படி இருந்தது? ராம்லல்லா தர்ஷன் நல்லா பாத்தியா? ஆமா. ராமர் எப்படி இருந்தாரு? ராமரோட வைப் எப்படி இருந்தது?
மனக்குள்ள பார்த்தோம் ராமரை நாங்க.
சந்தோஷமா?
ராமர் முகத்தையே தான் பார்த்துட்டு வந்தோம் சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு.
ராமர் நல்லா சிவப்பு கலர்ல பட்டு உடுத்தி பயங்கரமா இருந்தார்.
ஜெக ஜெகன் இருந்தாரு, நல்லா இருந்தாரு.
ஆமா, எல்லாம் போயிட்டு வந்து டயர்ட்ல உட்காந்துருக்காங்க எல்லாரும். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ராமர் தர்ஷன் எப்படி இருந்தது?
Super super.
மனசுக்கு நிறைவா இருந்ததா?
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி.
உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
ஆமா, ரஞ்சிதாக்கு தான் நன்றி சொல்லணும்.
எல்லாம் ஃபைனு. எனக்கு திருஷ்டி பரிகாரம் மட்டும் இந்த பாஸ் மிஸ் ஆயிடுச்சு. அது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, it's not better luck next time.
Super super. All credits goes to Ranjitha.
ஹாப்பியா sir?
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், உங்களால் மறக்கவே முடியாது லைஃப்ல.
Ranjitha வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அடுத்த வாட்டி நீங்க ஒரு கிட்டோட இருக்கணும்.
Thank you, thank you, thank you, thank you.
Jai Sriram.
ஹாப்பியா?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நினைச்சே பார்க்கல நாங்க எல்லாம். இதெல்லாம் வந்து யூடியூப்ல பார்த்ததோட நேரா வந்து பார்த்தது ரொம்ப அப்படியே இதுவா இருக்கு.
மேடம், பொறுமைக்கு என்ன ப்ரைஸ் கொடுக்குறது அதை சொல்லுங்க. சத்தியமா இல்லை, ஏதாவது ஒரு கிஃப்ட் உங்களுக்கு வாங்கி தரணும்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்க சார். உங்க அன்பே போதும் சார், உங்க அன்பே போதும்.
ஏதாவது வாங்கி வேணாம்.
தர்ஷன் எப்படி இருந்தது? ராமரோட தர்ஷன் சந்தோஷமா?
அருமை அருமை, அருமையா இருந்தது. குழந்தை ராமர். Thanks to Ranjitha.
அம்மா தர்ஷன் எப்படி இருந்தது?
சூப்பர்.
ஐயோ, அதாவது நாங்க சேவை பண்ணும்போது ஒரு பாட்டு பாடுவோம், என்ன ஜென்ம புண்ணியமோ நாங்கள் சேவை செய்ய வந்ததுன்னு. அதுதான் எனக்கு அங்க தோணுச்சு. அந்த பிரைம் மினிஸ்டர் மோடி சார் வந்து ஓப்பன் பண்ண இந்த நம்ம ராமர் எல்லாம் வந்து பார்ப்போமா அப்படின்னு நல்லா தரிசனம்.
இந்த பூமிக்கு இல்ல, இப்படி ஒரு இது கிடைக்குமான்ற ஒரு அது இதுதானே எங்களுக்கு.
மேல ராமர் குடும்பத்தோடயும் போய் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதெல்லாம் நான் நினைச்சே பார்க்கல, இப்படியெல்லாம் பார்ப்போமேட்டு. டிவியில பார்த்துருக்கோம், மோடி வந்து அர்ச்சனை பண்ணதை பார்த்துருக்கோம். ஆனா இது சூப்பர். ரொம்ப ரொம்ப
அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம்.